வணக்கம், நான் நித்திலா பாலாஜி, தூத்துக்குடி வணக்கம் ராமசாமி லக்ஷ்மி ராமசாமியின் மகள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல தாய் தந்தையருக்கும் கடவுளுக்கும் என்னுடைய கணவர் மற்றும் குழந்தைகளுக்கும் என்னுடைய மாமனார் மாமியார் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. ஏன்னா அவங்க இல்லாம நான் இல்லை. Podhuvudaimoorthy ஐயாவுக்கும் இங்கே உள்ள ஒவ்வொரு ஆசிரியருக்கும் கோச்சுக்கும் நன்றி. எம்பிஏ முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு வேலைக்கு போகணும்னு நினைச்ச என்ன ஒரு ஜோதிடர் எங்க தாத்தா கிட்ட, இவங்க வந்து அரசு வேலை கண்டிப்பா கிடைக்கும், அரசாங்கத்துல பெரிய பதவியில இருப்பாங்க, அதுக்கு தயார்படுத்துங்கன்னு சொன்னதுனால என்னை வந்து போட்டித் தேர்வு எழுது அப்படின்னு சொல்லி அதுக்கு பிராக்டிஸ் பண்ண வச்சாங்க, படிக்க வச்சாங்க. கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் நான் வந்து போட்டித் தேர்வுக்காக படிக்கவும் போய் எக்ஸாம் எழுதவும் இப்படியே போயிடுச்சு. ஆனா எனக்கு எதுலையுமே கிடைக்கல. திருமணத்திற்கு அப்புறம் என்னுடைய கணவர் வந்து பாரம்பரிய ஜோதிடம் தெரிஞ்சவங்க. சோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உன்னுடைய ஜாதக அமைப்பு கட்ட அமைப்புப்படி உனக்கு அரசாங்க வேலைன்றது கிடையாது, அதனால நீ அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாதேன்னு சொன்னோடனே நான் எக்ஸாம் எழுதுறதை நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறந்தது, என்னுடைய அம்மா தவறி போனாங்க. சோ அப்படியே ஒரு ரெண்டு மூன்று வருடங்கள் எனக்கு வந்து நான் அதுலயே போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய இரண்டாவது குழந்தை அப்படின்னு வரும்போது லாக்டவுன் பீரியட். அந்த டைம்ல என்னுடைய கணவர் வந்து, நீ ஏன் ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிற, ஆனா நீ ஏன் ஜோதிடத்தை எடுத்து படிக்க கூடாது, படிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னுடைய அப்பா வந்து ஒரு பாரம்பரிய ஜோதிடரா இருந்தவங்க தான். என்னுடைய கணவர் என்னுடைய மாமனாருக்கும் பாரம்பரிய ஜோதிடம் தெரியும். என்னுடைய அம்மாவுக்கு வந்து அவங்களுடைய சின்ன வயசுல ஒரு பவர் இருந்திருக்கு. அதாவது கையை பார்த்தோன்னே ஆஹ் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒருத்தரை பத்தி சொல்றது, தூரத்துல ஒருத்தர் இருந்தா கூட அவங்களுக்கு இங்க இருந்தே பார்வை பாக்குறது, அந்த மாதிரி ஒரு சக்தி அவங்களுக்கு சிறு வயதுல இருந்திருக்கு. சோ அதெல்லாம் வச்சு என்னுடைய கணவர் வந்து நீ ஜோதிடம் படி, உன்னால முடியும், உனக்கு அது வரும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் எங்க அப்பா இருக்கும்போது ஜோதிடத்து மேல விருப்பம் இருந்தது. அப்பாவோட மறைவுக்கு பின் நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. ஓகே அப்ப நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல நான் ஜோதிடத்துக்குள்ள வந்தேன். அப்போ அது கொரோனா டைம். ஸோ லாக்டவுன் டைம்ல இருக்கும்போது ஆன்லைன்ல கிளாஸஸ் எடுத்தவங்க அந்த மாதிரி ஒரு சில மெத்தட்ஸ் நான் போய் படிச்சேன். அதுல ரெக்கார்டட் வீடியோஸ்லாம் ஒரு இதுல எனக்கு கொடுத்தாங்க. அப்போ ரெக்கார்டட் வீடியோஸ்ல என்னன்னா, அவங்க அதை வீடியோ பார்க்கும்போது புரிஞ்சுது, ஆனா பலன்னு வரும்போது நமக்கு புரியல. அதுல நம்ம கேள்வி இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்க முடியாது, ஏன்னா அது ரெக்கார்டட் வீடியோ, அவங்க நம்ம நேரில் அணுகி அவங்களை கேட்க முடியாது எதுவுமே. ஸோ அந்த மாதிரி இருந்தது. அண்ட் ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்தவங்க ஒரு சில மெத்தட்ல படிச்சேன். அவங்க கிட்டயும் என்ன அப்படின்னா, அவங்க கிளாஸ் எடுக்கும் போது எனக்கு புரிஞ்சுது, ஆனா கேள்வின்னு வரும்போது நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல அந்த கேள்வி போடுற மாதிரி இருக்கும். சில நேரம் பதில் வரும், சில நேரம் பதில் வராது. அதுல பலன் துல்லியமா எடுக்கிற அளவுக்கு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொருத்தரோட ஒரு ஒரு குருஜியோட வழிகாட்டல்ல வந்து டேரட் ஆருடம் அப்படின்னு ஒண்ணு படிச்சேன். கடவுள் அருளால அது ஓரளவுக்கு எனக்கு பிடிப்பட்டது, புரிய வந்தது. சோ அதை வந்து தொழில் முறையா எடுத்து செய்ய ஆரம்பிச்சேன். ஆனா ஜோதிடம் அந்த ஜாதகம் பாக்குறது நமக்கு ஏன் இன்னும் புரியல, ஏன் பலன் சொல்றது வரல, ஆஹ் இன்னாருடைய மகளா இருந்துட்டு அது தெரியல நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன். அந்த ஜோதிடத்தோட அந்த ஒரு தாக்கம் தேடல் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. என்ன பண்றது என்ன பண்றதுன்றது மட்டும் தான் எனக்கு இருந்ததே தவிர யார்கிட்ட எடுத்து போகணும், ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு மூணு மெத்தட் போய் நமக்கு ஒண்ணுமே புரியல. புரியலன்னு இல்ல, அவங்க நல்லா தான் சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு என்னமோ அது பலன் சொல்றதுக்கு தெரியல. அப்ப அடுத்து என்ன பண்ண அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தாங்க, ALP அஸ்ட்ராலஜின்னு ஒண்ணு இருக்கு, இதுல வந்து லக்னம் மாறும், லக்னம் வளரும்னு சொல்றாங்க, இப்ப என்னுடைய லக்னம் இப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு அது எப்படி லக்னம் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஜோதிடம் படிச்ச ஒருத்தங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, சாத்தியம் இல்லைன்னு. அப்ப நான் ஒரு சில ALP வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சேன். சாத்தியம் இல்லாத ஒண்ணை எப்படி கொண்டு வந்திருக்க முடியும், அப்ப அதுல ஏதோ இருக்கு அப்படின்னு நான் வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சேன்.
பார்க்க ஆரம்பிச்சப்போ எனக்கு கிளாஸ் படிக்கணும்ன்றது அப்ப எனக்கு தோணலை. ஆனா Podhuvudaimoorthy ஐயாவோட அந்த பிஹைண்ட் வுட்ஸ் ஸ்பீச் கேட்டேன். அந்த ஸ்பீச்சை கேட்டதுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு மாற்றம், ஆன்மீகம் சார்ந்து ஒரு மாற்றமும் வந்தது. ஜோதிடத்திலையும் எனக்கு புரிதல் வேற மாதிரி வர ஆரம்பிச்சது. கண்டிப்பா நம்ம தேடிக்கிட்டு இருந்த ஒரு இடம், நம்ம தேடிக்கிட்டு இருந்த ஒரு ஆசான் ஐயா தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து ALP கிளாஸ்க்குள்ள வந்துட்டேன். காலையில நாலரை மணிக்கு, நாலு முப்பத்தி ரெண்டுக்கு வகுப்பு அப்படின்னா நாலு மணிக்கு எந்திரிக்கிறது எனக்கு ஒரு பெரிய டாஸ்கா இருந்தது பல வருஷங்களாவே. சில விஷயங்களுக்காக காலையில எந்திரிக்கணும்னா ஒரு பிராண சிகிச்சையாளர், பிராண சிகிச்சை படிச்சிருக்கேன். சோ அந்த சிகிச்சைக்காக சில நேரம் காலையில எந்திரிக்கணும் அப்படின்னாலே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நான் வந்து மத்த டைம் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன் சிகிச்சை கொடுக்கறதுக்கே. ஓகே, இது நாலு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கும்போது நம்ம காலையில எந்திரிக்கணும்னு ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்ததும் இதுல நடந்துரும், சரி போய் படிக்கலாம் அப்படின்ட்டு தான் உள்ள வந்தேன். ஆனா பதினைந்து நாட்கள்ல பலன் சொல்ல முடியும் அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அது வந்து நூறுக்கு இருநூறு சதவீதம் உண்மை. அந்த பதினஞ்சு நாள் முடியும் போதே அந்த ஒரு க ஒரு கட்டத்தை பார்த்தோன்னே அந்த விதிகளை பயன்படுத்தி பலன் சொல்றதுக்கு வந்துச்சு. உண்மையிலேயே கடவுள் அருளால, குருவோட அருளால. என்னுடைய கணவர்கிட்ட நான் அதை பகிர்ந்துக்கிடும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்ல, பல்வேறு முறைகளை படிச்ச உனக்கு கடைசியா இதுல ஒரு தெளிவு கிடைச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. முப்பது நாள் இப்ப முடிவடைகிற தருணத்துல இன்னும் அதிகமான தெளிவு, அதிகமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நாலு முப்பத்தி ரெண்டுல இருந்து ஆறு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கிளாஸ் அப்படின்னா கூட அதுக்கப்புறம் கேள்வி பதில் நேரம் அப்படின்றது ரொம்ப சிறப்பு. ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு உங்களுக்கான கேள்வி அதுல போடுங்க, நாங்க பதில் சொல்றோம் அப்படின்றதோட நிக்காம அது ரொம்ப சுலபம். ஆனா அப்படி பண்ணா கூட பதில் கிடைக்குமா நமக்கு தெரியாது. ஆனா கிளாஸ் முடிஞ்ச உடனேயே கேள்வி பதில் செஷன், அன்னைக்கு உள்ளதுலயும் நம்ம கேள்வி கேட்கலாம், அதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸ்களையும் நம்ம கேள்வி இருந்தா கேட்கலாம். பொதுவா நமக்கு ஜோதிடம் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து உள்ள கேள்விகளும் எல்லாருமே கேட்டாங்க. கேள்வி பதில் நேரம் வந்து சில நேரம் எட்டரை ஒன்பது மணி வரைக்கும் கூட போகும் காலையில. ஆனா ஆசிரியர் வந்த ஒவ்வொரு ஆசிரியருமே ரொம்ப பொறுமையோட ரொம்ப புன் சிரிப்போட தான் அதுக்கான விளக்கம்லாம் இவ்வளவு நேரம் ஆயிட்டு டைம் முடிஞ்சிச்சு அப்படிலாம் சொல்லாம எல்லாருக்குமே ரொம்ப பொறுமையா பதில் கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கிளாஸோட மிக ஒரு சிறப்பான விஷயம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆஹ் ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் ஆரம்பிக்கும் போது முதல் ரெண்டு நாள் வந்து இருநூறுக்கு மேற்பட்டவங்க இதுல கலந்துக்கிட்டாங்க. ஆனா அத்தனை பேரையுமே அவங்க வந்து அறிமுகப்படுத்த சொன்னாங்க. இல்லைங்க நான் நேரம் முடிஞ்சிருச்சு, எல்லாருடைய அறிமுகத்தையும் நம்ம கேட்க முடியாதுன்னு சில இடங்கள்ல சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாம எல்லாரையுமே அறிமுகப்படுத்த சொன்னாங்க. அதுல ஒரு காரணம் என்ன அப்படின்னா, தைரியமா அவங்க முதல்ல பேசணும். ஒரு ஜோதிடரா வரும்போது அவங்களுக்கு பேசுறதுக்கு அந்த ஒரு தைரியம் இருக்கணும், தயக்கம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக முதல்ல எல்லாரும் பேசுங்க. ஆன்லைன்ல வகுப்பு, அப்போ அந்த ஒரு ஜூம் அப்படின்றத பயன்படுத்த தெரியணும், நீங்க என்னெல்லாம் பண்ணணும், வகுப்போட விதிமுறைகள் என்ன, இதெல்லாம் ஒரு ரெண்டு நாள்ல நல்லா புரிய வச்சாங்க. இது வந்து மற்ற எந்த இடத்துலயுமே பண்ண மாட்டாங்க. Because நிறைய ஆன்லைன் செஷன்ஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆஹ் ஜோதிடம் மட்டும் அல்லாம நிறைய கிளாஸஸ் அடிக்கடி படிக்கிறது, புதுசா இந்த ஆன்மீகம் சார்ந்து ஒரு கர்மா சார்ந்து நிறைய கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால அந்த ஒரு ஜூமோட புரிதலையும் சரி, எல்லாரும் தயக்கமெல்லாம் பேசணும் முதல்ல அப்படின்னு எல்லாரையும் வெளிக்கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, அதுவே ஒரு அதுக்கு முதல்ல பெரிய பெரிய நன்றிகள். இது எல்லாத்தையுமே அப்படி ஒரு ஷெடியூலா, அப்படி ஒரு ஸ்ட்ரக்சரா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஆர்கனைஸ்டா கொண்டு வந்த Podhuvudaimoorthy ஐயாவுக்கு கோடானு கோடி நன்றிகள். நான் முக்கியமா சொல்லணும்னு நினைச்சதெல்லாம் பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதனாலதான். ஆஹ் ஏன்னா எதையுமே நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா இது வந்து ரிவ்யூவா இன்னொருத்தவங்களுக்கு போய் சேரும்போது அவங்களுக்கு இதை பத்தின முழுமையான ஒரு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இதுனா என்னன்னு தெரியாம நான் யார்கிட்டயோ போய் கேட்டேன் அப்படின்னு இல்லாம இது மூலமா அவங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் இதுல வந்து எப்படின்னா துல்லியமா, இப்போ சிலருக்கு வந்து முன்னாடி எல்லாம் பாரம்பரிய முறை படிக்கும்போது ஓரளவு அதை பார்த்தா தெரியும், எழுதுனா தெரியும், ஆனா எனக்கு சொல்ல வராதுன்னு இருக்கும். அப்ப நம்ம ஜாதகம் படிச்சிருக்கோம், எங்க அப்பாவும் ஜோதிடரும் இந்த பொண்ணு நல்லா சொல்லும், நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு சில நேரம் சொல்லும் போது எனக்கு அதுல சில கேள்விகள் வரும். அப்ப அதுக்கான பதில் நான் யார்கிட்ட போய் கேட்க அப்படிங்கும் போது என் கணவர்கிட்ட கேட்பேன். என் கணவர் ஒரு சிலருக்கு இப்படி இருந்தா அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கே தோணும், அவங்களுக்கு நம்ம துல்லியமா பதில் கொடுக்கலையோ, அவங்களுக்கு ஏதோ பதில் கிடைச்சிட்டுன்னு சொல்லுவாங்க, ஆனா எனக்கு இன்னும் துல்லியமா கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த கிளாஸ் படிச்சதுக்கு அப்புறம் அந்த துல்லிய தன்மையை வந்து நான் நல்லாவே உணர்றேன். இப்ப யார் என் கையில ஒரு ஜாதகம் கொடுத்தாலும் துல்லியமா என்னால பலன் சொல்ல முடியுன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அதுக்கும் ஆசிரியர்களுக்கு நன்றி. அதே மாதிரி ஆஹ் நம்ம சாஃப்ட்வேர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாஃப்ட்வேரை பார்த்தாலே பலன் சொல்லிடலாம். அந்த மாதிரி ரொம்ப எளிமையா இருக்கு சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர் பயன்படுத்துற முறையும் எப்படி அப்படின்றதையும் கிளாஸ்லயும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆசிரியர்கள் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் அதை வந்து தெளிவாவே சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. டே ஒன்ல இருந்து அப்படின்னு பார்த்தா சாந்தகுமார் சார், ரங்கநாதன் சார் பஞ்சாங்கம் பத்தி எடுத்த விதம், Amudha madam, Muthu Vijayakumar sir, Sathya sir, Uma Venkat madam, Nithya Shankar madam, Shanthi ma'am, எல்லாருமே அவரவர் எங்களுக்கு என்ன நடத்தினாங்களோ அதை வந்து ரொம்ப தெளிவா நடத்தினாங்க. ஆஹ் நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழலே அங்க இருக்காது, அந்த அளவுக்கு தெளிவா நடத்தினாங்க. அதையும் மீறி சில கேள்வி கேட்கும் போது அதுக்கு அவ்வளவு அழகா சந்தேகம்ன்ற வார்த்தையை இங்க பயன்படுத்தக்கூடாது நம்ம கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் சந்தேகமே வராத அளவுக்கு, அந்த கேள்வியை எழும்பாத அளவுக்கு அவங்களுடைய விளக்கங்கள் இருக்கும். ஆஹ் நித்யா சங்கர் மேடமோட கர்மா கிளாஸ் எல்லாம் வேற லெவல்ல இருந்தது. அதாவது ஒரு பிராண சிகிச்சையாளரா கர்மா கிளாஸ் பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கேன். நிறைய இடங்கள்ல நம்ம கர்மா டீச்சிங்ஸ் வந்து ஏதோ ஒரு வகையில படிச்சிருப்போம், புக்ஸ் படிச்சிருப்போம், வீடியோஸ் பார்த்திருப்போம். ஆனா இந்த கிளாஸ்ல அந்த மேடம் வந்து அவ்வளவு தெளிவா கர்மா கிளாஸ் பத்தி எடுத்தாங்க. அப்படி ஒரு டீச்சிங்ஸ் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அந்த மேடம்க்கு நன்றி. அப்படி ஒரு கிளாஸை உருவாக்கி அந்த கான்செப்டை எடுக்க வச்ச Podhuvudaimoorthy ஐயாவுக்கு திருப்பியும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய தந்தை இறந்து இருபது வருடம் ஆயிடுச்சு, என்னுடைய தாயார் மறந்து எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அந்த இருபது வருஷம் எனக்கு வந்து எங்க அப்பாவோட மரணத்தை என்னால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா எங்க அப்பா வந்து இறந்து போகும்போது நாற்பத்தி எட்டு வயது, ஜோதிடத்துல நிறைய சாதிக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு மனிதர். அப்ப ஏன் இப்படி நடந்தது அப்பாக்குன்னு அந்த மரணத்தை ஏற்றுக்கொள்ளாமலே நான் இருந்தேன். என்னதான் நமக்கு ஒரு பக்குவம் வந்திருந்தாலும், நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்தாலும் அதனால ஏத்துக்க முடியல. அதை சார்ந்த சில கேள்விகள் எனக்குள்ள எப்பவுமே ஓடிட்டு இருந்தது. எனக்கு அதை விட நிறைய இடத்துல கிடைக்காம இருந்தது. பட் அதை வந்து நான் ஒரு கேள்வியா Podhuvudaimoorthy ஐயா கிட்ட கேள்வி பதில் செஷன்ல கேட்டேன். அவங்க கொடுத்த பதில் பாத்தீங்கன்னா அந்த நெத்தியடி பதில்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பதில் ஐயா கொடுத்தாங்க. அந்த பதில் கிடைச்ச அந்த நொடி அந்த தந்தையோட மரணத்தை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இது வந்து இப்படித்தான், அது டீட்டெயிலா இப்ப நான் சொல்ல விரும்பல, பட் இது இப்படித்தான் அப்படின்றத நான் உணர்ந்துட்டேன் அந்த நேரம். ஐயா சொன்ன மாதிரி உணர்வதும் உணர்த்துவம் தான் வாழ்க்கைன்ற மாதிரி அந்த நேரம் எனக்கு அதுக்கான உணர்தல் வந்துருச்சு, புரிதல் வந்துருச்சு. அதுக்கு ஐயாக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா இருபது வருஷம் மனசுல இருந்த பாரமே வந்து எனக்கு குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த தாய் தந்தையிட்ட மன்னிப்பு கேட்கறதா இருக்கட்டும், நன்றி சொல்றதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து டெய்லி நம்ம உபயோகப்படுத்தும் போது, அதை மனசார பண்ணும்போது நிறைய சேஞ்சஸ் நான் பாக்குறேன். எனக்கு வந்து பேசிக்கா பொறுமையே கிடையாது. ஆனா இப்ப வந்து பொறுமை வந்திருக்கிறத நானும் உணர்றேன், என் கூட குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் அது வந்து தெரியுது. இது எந்த அளவுக்கு எளிமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய பையன் அஞ்சு வயசு தான் ஆகுது, என் பொண்ணுக்கு எட்டு வயசு ஆகுது. நான் வந்து இது என் கணவருக்கும் ஜோதிடம் தெரியும்னால நான் வந்து இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம், பேசுவோம் அடிக்கடி, இந்த பாகம் அந்த பாகம்னு பேசுவோம். ALP வீடியோஸ் வந்து நான் நிறைய கேட்பேன். கேட்கும் போது என்னுடைய பையன் வந்து என்னம்மா கேட்கற அப்படிங்கும்போது நான் ஜாதகம் பத்தி பேசிட்டு இருக்கேன்டா, உனக்கு புரியாது குடுமா, நானும் கேட்கறேன், புரியாதுன்னு நான் தப்பா சொல்லிட்டேன்றதை நான் இப்ப உணர்றேன். ஏன்னா என் பையன் என் கூட சேர்ந்து அதையும் கேட்பான். நானும் என் கணவருமா எனக்கா டிஸ்கஸ் பண்ணும்போது திடீர்னு ஏதாவது ஒண்ணு சொல்லும் போது, அம்மா அன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ கேட்டோமே அதுல இதை பத்தி சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் டிவியில ஏதோ ஒண்ணு பாத்துட்டு இருப்பான், திடீர்னு அந்த வார்த்தையை வச்சு அம்மா இது வந்து நீ ஏதோ ஒரு பாவகம்னு அன்னைக்கு படிச்சியா, அதுல அந்த சார் வந்து இது சொன்னாங்கம்மா அப்படிமா. என் பொண்ணுக்கு எப்படின்னா Moorthy சார் அப்படின்னா நல்லா தெரியும்.
கேள்வி பதில் செஷன் போயிட்டு இருக்கும்போது பொதுவா நம்ம காலையில சமைச்சிட்டு இருப்போம் குழந்தைங்களுக்காக, ஆனா கேட்டுக்கிட்டே சமைச்சிட்டு இருப்போம். என் பொண்ணு சாரை பார்த்தா அம்மா Moorthy சார் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவா. Moorthy சார் பேசுறாங்கன்னா அவளும் இயர்போன்ஸ் எடுத்து காதுல வச்சு கேட்பா. சோ அந்த அளவுக்கு அவங்களுக்கே அது பிடிச்சிருக்கு, புரியுதுங்கும் போது இது எந்த அளவுக்கு எளிமை அப்படின்றத எல்லாரும் உணரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோட கோச் அகிலாண்டேஸ்வரி மேம், ரொம்ப தங்கமான மேடம், ரொம்ப பொறுமையான ஒரு தன்மையான ஒரு மேடம். இதுல இன்னொரு சிறப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கோச் அப்படிங்கும் போது எப் ஒரு அந்த இன்னைக்கு கிளாஸ் முடியுதா, இதை நடத்துனாங்க, இதுதான் ஹோம்ஒர்க் அப்படின்னு அந்த மேடம்க்கு அனுப்புறதா இருக்கட்டும், அதை பார்த்துட்டு அவங்க உடனே ரிப்ளை கொடுக்குற விதம். சில நேரம் ஒரு டே ஃபுல்லா பிஸி ஷெடியூலாவே இருந்திருக்கும். நைட்டு கூட நான் அந்த மேடம்க்கு அனுப்புவேன் ஒன்பது மணிக்கு அனுப்பிட்டு நாளைக்கு எனக்கு நீங்க பதில் சொன்னா போதும் மேடம், நான் சேர்த்து தான் அனுப்புவேன். ஆனா அந்த மேடம் நைட்டே அவங்க அவைலபிளா இருந்தாங்கன்னா எனக்கு உடனே பதில் அனுப்புவாங்க. எனக்கு இந்த கேள்வி எல்லாம் இருக்கு அப்படின்னு நான் வாய்ஸ் அனுப்புனா அதுக்கும் எனக்கு தெளிவா வாய்ஸ்லயும் பதில் கொடுத்திருக்காங்க, ஃபோன் பண்ணியும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. சோ அப்படி ஒரு கோச் எனக்கு கிடைச்சதுக்கு ஐயாக்கு நன்றி. அந்த கோச் அகிலாண்டேஸ்வரி மேம்க்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் அது மட்டும் இல்லாம ஆஹ் தொடர்ந்து ஏஎல்பில நான் இன்னும் பயணிக்கணும் அப்படின்னு விரும்புறேன். இன்னும் நிறைய சொல்லலாம், சொன்னா ALP பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு விஷயங்கள் ஏஎல்பில இருக்கு. ஆனா அந்த துல்லிய தன்மையை தந்து நான் ஒரு ஜோதிடரா இன்னைக்கு முழுமையாவே உணர்றேன். அதுக்கு வந்து Podhuvudaimoorthy ஐயாவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஐயாவை இந்த பூமிக்கு தந்த அவங்களோட தாய் தந்தையருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். கோடானு கோடி நன்றி. ஐயாவோட ஐயாவுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கிறேன். ஆஹ் இங்க இருக்கிற எங்களுக்கு டெய்லி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியருக்கும் நன்றி, அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் நன்றி, என்னுடைய கோச்சுக்கு நன்றி, என்னோட சக மாணவர்களா பயணிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு இந்த ALP ஜோதிடம்ன்றது ஐயா சொன்ன மாதிரி குடும்பத்துக்கு ஒரு ஜோதிடன்ற மாதிரி இது உலகம் முழுக்க போய் சேரணும்னு அந்த இறைவனையும் பிரார்த்திச்சுக்கிறேன். மீண்டும் என்னுடைய தாய் தந்தையருக்கும் என்னுடைய கணவர் குழந்தை குடும்பத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.